சிறிய கிராமத்தில் நேரன் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் குடும்பம் ஏழை. தினமும் பள்ளிக்குப் போகும் முன் தன் தாய்க்கு வேலை செய்து உதவ வேண்டும். காலணிகள் பழுதாக இருந்தாலும் அடிக்கடி கிழிந்தாலும் நேரனின் கண்களில் மட்டும் ஒரு ஒளி இருந்தது. நான் பெரியவனா ஆகணும் என்ற உறுதி. அவன் படிக்க விரும்பினான். ஆனால் படிப்பதற்கான புத்தகங்கள் அவனிடமில்லை. பள்ளியில் நண்பர்கள் புத்தகங்களை வாங்கும்போது நேரன் கண்களில் ஒரு வருத்தம் தெரியும். இருந்தாலும் அவன் விட்டுவிடவில்லை. கிராம நூலகத்தில் கிடைக்கும் பழைய புத்தகங்களை எடுத்துக்கொண்டு இரவு நேரங்களில் மின்விளக்கு இல்லாததால் மெழுகுவர்த்தி ஒளியில் படித்தான். ஒருநாள் அங்குள்ள ஆசிரியர் கவனித்தார். நேரனே, நீ எப்போதும் ஏன் இவ்வளவு முயற்சி செய்கிறாய்? நேரன் சிரித்துக்கொண்டே சொன்னான். சார், காற்று எந்த திசையில் அடித்தாலும் நான் என் திசையை நான் முடிவு செய்துக்கிறேன். அதைக் கேட்ட ஆசிரியர் நேரனுக்கு கூடுதல் வகுப்புகளை நடத்தத் தொடங்கினார். முதல் தோல்வி. நேரன் பள்ளி முடித்த பின் போட்டித் தேர்வு எழுதினான். ஆனால் முதல் முறையே தோல்வி. எல்லோரும் நம்ம வீட்டு பிள்ளை எதுக்குமே வரமாட்டான் என்று கூறினர். நேரனின் மனம் உடைந்தது. ஆனால் அவன் மாற்றமாய் நினைத்தான். தோல்வி முடிவில்லை, மறுபடியும் தொடங்குற சக்தி. அவன் மீண்டும் படிக்க ஆரம்பித்தான். இந்த முறை அதிக உழைப்புடன், அதிக விவரத்துடன், அதிக நம்பிக்கையுடன். உயர்வு. அடுத்த ஆண்டு தேர்வில் நேரன் மாவட்டத்தில் முதலிடம் பெற்றான். கிராமமெங்கும் அவனின் பெயர் ஒலித்தது. அவன் நகரத்தில் மேல் படிப்புக்குச் சென்றான். அங்கு பல சிரமங்கள். பணமில்லை, வாடகை சிரமம், வேலை செய்து படிக்க வேண்டிய நிலை. ஆனா நேரன் மீண்டும் சொன்னான், என்னை நான் விட்டுவிட்டால்தான் நான் தோல்வி. நான் முயற்சி செய்கிறேன் என்றால் நாள் வரும். அவன் இரவு உணவகத்தில் வேலை செய்து பகலில் படித்து தேர்வில் தேசிய அளவில் வெற்றி பெற்றான். பின்னர் பெரிய நிறுவனத்தில் பொறியாளராக நியமிக்கப்பட்டான். இறுதி திருப்பம். பல ஆண்டுகள் கழித்து நேரன் தன் கிராமத்திற்கு திரும்பினான். பழைய பள்ளியில் குழந்தைகளை பார்த்து சிரித்தான். ஆசிரியர் கேட்டார், நீ எப்படி இவ்வளவு உயர்ந்தாய்? நேரன் மெதுவாக சொன்னான்.